அதே போன்ற சமூக நீதி என்றால் மும்மூர்த்திகள். ஒருவர் ஒரு மூர்த்தி தந்தை பெரியார் அவர்கள், இரண்டாவது மூர்த்தி பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா அவர்கள், மூன்றாவது மூர்த்தி நம்முடைய இளமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். இதை யாரும் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. வரலாறு சொல்கிறது. இது நான் இந்த சமுதாயத்தில் பிறந்தவர்கள் இல்லை, என் தந்தையாக அல்லது இந்த சமுதாயத்தில் பிறந்த ஆனைமுத்து ஐயா அவர்கள் சொல்லல, வரலாறு. முதல் மூர்த்தி தந்தை பெரியார் அவருடைய காலகட்டம், நீதி கட்சி காலத்தில் இந்தியாவிலே முதல் முதலாக இடஒதுக்கீடு வழங்கியது தமிழ்நாட்டில் தான். 1921 அது சட்டமன்றத்திலே அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். ஆனால் 27 தான் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். 100 விழுக்காடு இடஒதுக்கீடு பிராமணர்களுக்கு, பிராமணருக்கு அல்லாதவர்களுக்கு.